சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை என்று தொடங்கக்கூடிய முதல் பாடல். இந்த பாடல் நாம முதல்ல இன்ட்ரோடக்ஷன்ல சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஊர், இது அப்படியே ஒரு பிக்சராக உங்களுக்குள்ள வந்தா இந்த பாடலை அனுபவிக்கலாம். ஒரு சின்ன ஊர் இருக்கு, அதுல நிறைய வீடுகள், ஒரு தெரு பூரா இருக்கு, 2-3 தெரு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் முன்னாடி நாளே பேசி வச்சிருக்காங்க. மார்கழி மாசம் பிறந்துடுச்சு, நம்ம போய் பாவை நோன்புக்கு நம்ம கிளம்பி போகணும், நம்ம நான் எல்லாரும் சீக்கிரம் காலையில எழுந்து கிளம்பிடணும் அப்படின்னு பேசி வச்சிருக்காங்க. இப்போ சில பேர் 3 மணிக்கு எழுந்து குளிச்சு வந்துட்டாங்க. இன்னும் சில பெண்கள் தூங்கிட்டு இருக்காங்க. இது பழக்கம் தானே, நம்ம எப்பவும் செய்யறது தான். நம்ம சொல்றப்போ அதென்ன நான் எல்லாம் காலையிலேயே எழுந்துடுவேன், நான் வந்துடுவேன் சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வந்து கூப்பிடுறப்போ இன்னொரு 10 நிமிஷம், இன்னொரு 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல சில பெண்கள் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த உறக்கத்துல இருக்கக்கூடிய பெண்களை இந்த கிளம்பி ரெடியா வந்திருக்கக்கூடிய பெண்கள் கதவை தட்டி எழுப்புறாங்க. நீ எல்லாம் அப்படி பேசினியே, இப்ப தூங்கிட்டு இருக்கியே, டைம் ஆச்சு, வா போகணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நேற்று சொன்னப்ப சீக்கிரம் வந்துடுவேன்னு சொன்னேன், இப்ப என்ன எழுந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா கூப்பிடணும். இந்த 8 பாடல்களும் பல தன்மையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை சொல்லுது. ஒருத்தங்க ஒரு குரல் கொடுத்தா உடனே தெரிஞ்சிடும், ஆஹா நம்ம இன்னும் தப்பு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு. ஒரு சிலருக்கு அப்பவும் சோம்பல் போகவே போகாது. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா மட்டும்தான் இறைவனுடைய ஞாபகம் வரும். இப்படி பலவிதமான ஆன்மாக்கள் உண்டு. இறைவனுடைய பக்தியில ஈடுபடணும் அப்படின்னா அதற்கு தடையாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உண்டு. அதனால ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இப்ப முதல்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ஒரு பெண் தூங்கிட்டு இருக்கா. அந்த தூங்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணை இப்ப போய் எழுப்பணும். இது ஒரு உரையாடல் மாதிரி இருக்கும்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போ கிளம்பி வந்திருக்கக்கூடியவங்க தானே முதல்ல பேசுவாங்க. உள்ள தூங்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட கிளம்பி வந்திருக்கிறவங்க கூப்பிடுறாங்க. ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ.
கண் வளர்தல் அப்படிங்கிறது தமிழ்ல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான வார்த்தை. தூங்குறதுக்கு கண் வளராய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வளருதியோ அப்படின்னா மாதே வளருதியோ அப்படின்னா பெண்ணே இன்னமும் தூங்கிட்டு இருக்கியா? இவங்க என்ன செய்யறாங்களாம்? ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும். தொடக்கமும் முடிவும் இல்லாதவனாகிய அந்த இறைவனை, அந்த மாபெரும் சோதி வடிவமாக நின்றவனை நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கோம். பாடிக்கிட்டே வராங்க. அந்த பாட்டு காதுல விழுந்தும் வாள் போன்ற கண்களை உடைய பெண்ணே, அழகான பெண்ணே, நீ இன்னும் வளருதியோ, தூங்கிட்டே இருக்கியோ, இன்னும் தூங்குறியா, இன்னும் உனக்கு நாங்க பாடுறது காதுல கேட்கலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஏதோ சாதாரணமான விஷயத்தை பாடல, ஆதியும் அந்தமும் இல்லாத ஒருத்தனை. ஏன் அவனுக்கு ஆதியும் அந்தமும் இல்லை? நாம் எல்லா இந்த பிரபஞ்சமெல்லாம் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன் அவன். இந்த பிரபஞ்சமெல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியும் அவன் இருக்கான், இதெல்லாம் தோன்றி மறைந்ததுக்கு அப்புறமும் அவன் இருப்பான். அப்போ அவனுக்கு தொடக்கம் எது? இப்ப நமக்கெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு லைஃப்ல ஒரு பிறந்த நாள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். பிறந்த நாள்னு ஒன்று இருந்தாலே கண்டிப்பாக இறந்த நாள்னு ஒண்ணு இருக்கும். சோ நம்ம வாழ்க்கையில பிறந்த நாள், இறந்த நாள், இது ரெண்டுக்கு நடுவுலதான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு. இந்த பிறந்த நாளுக்கு முன்னாடி நாம இல்லை. அப்ப நம்மளுடைய தொடக்கம் எங்க? இந்த பிறந்த நாள்ல. முடிவு எங்க? இறந்த நாள்ல. அதுக்கப்புறம் என்ன? அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நமக்கு தெரியாது. இந்த பீரியடுக்குள்ள மட்டும்தான் நாம இருக்கோம். இறைவன் அப்படியா அப்படின்னா நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தான், நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தான், இந்த பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இருந்தான். வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க. எத்தனையோ பிரம்மாக்கள் வந்து போயிட்டாங்க. 100 கோடி பிரம்மாக்கள்னு சொல்வார் அப்பர் பெருமான். அப்படி எல்லாரும் வந்து போயிட்டாங்க. எல்லாரும் வந்து போனதுக்கு அப்புறமும் அவன் மட்டும் இருக்கான். அப்ப அவனுக்கு அந்தமும் கிடையாது. அந்தம்னா முடிவு, முடிவும் கிடையாது. ஆதினா தொடக்கம், தொடக்கமும் கிடையாது. சோ ஆதியும் அந்தமும் இல்லாத அவன் எப்படிப்பட்டவன்? சோதி வடிவமாக இருக்கக்கூடியவன். எங்க அண்ணாமலையாரை பத்தி சொல்றாங்க. அண்ணாமலையார் அவன் இயல்பாகவே பெரிய சோதி வடிவமாக திகழக்கூடியவன். அங்க அண்ணாமலையில பர்டிகுலரா நமக்கு அந்த கதை நல்லா தெரியும். பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடிய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ அவங்களுக்கு புலப்படாமல் பெரிய நெருப்பு தூணாக நின்றவன், சோதி வடிவமாக நின்றவன். அப்படிப்பட்ட அந்த சோதி வடிவமான அந்த எம்பிரானை யாம் பாட நாங்கெல்லாம் பாடிட்டு வந்துட்டு இருக்கோம். கேட்டேயும் அது காதுல விழுந்தும் வாழ்த்தடங்கண் மாதே, கூப்பிடுறப்ப அன்பா கூப்பிடணும்ல, அழகான கண்களை உடைய பெண்ணே, வளருதியோ இன்னமும் தூங்குறையா? அப்ப என்ன, ஒருவேளை உனக்கு காது கேட்கலையோ? வன் செவியோ நின் செவிதான், உனக்கு காது சரியா கேட்கலையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா காதுல இந்த பாட்டு விழுந்திருந்தா யாராலையும் தூங்க முடியாது. நீ காதுல விழுந்தும் நீ தூங்கிட்டு இருக்கேன்னா அப்ப உனக்கு காது கேட்கல. வன் செவியோ நின் செவிதான். வன்மைனா ஒரு கடினமான தன்மை. அப்படி கடினமான தன்மையோடு இருக்கக்கூடிய செவிதானோ உன்னுடைய காது. ஏன்னா இந்த பாட்டை கேட்டா எப்படி ஒரு உணர்வு வரும் அப்படிங்கிறத நாங்க முன்னாடி பார்த்தோம். எங்க பார்த்தோம்னா, மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. நாங்க இதுக்கு முன்னாடி இப்போ அந்த தெருவுல கூப்பிட்டுட்டு வந்தோம் இல்லையா, அப்போ பாடிக்கிட்டே வந்தோம். மாதேவன், மாதேவன்னா மகாதேவன், மகாதேவனுடைய அழகான அந்த கழல்கள் அணிந்த அந்த பாதங்கள் இருக்கே, வார்கழல்கள், அந்த பாதங்களை நாங்க பாடிக்கிட்டே வந்தோம். அந்த சத்தம் வீதி வழியாக போய் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணினுடைய காதுல விழுந்தது. இந்த வீட்லயாவது நாங்க வந்து உன் கதவை தட்டி உன்கிட்ட பேசிட்டு இருக்கோம். நாங்க அந்த வீட்டுக்கெல்லாம் போகல. நாங்க தெருவுல நடந்து வந்துட்டு இருக்கிறப்போ அந்த மாதேவனுடைய வார்க்கழல்களை பாடிக்கிட்டே வந்தோம். நாங்க பாடின அந்த சத்தம் வீதிவாய் கேட்டலுமே, வீதி வழியாக போய் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணினுடைய காதுல விழுந்ததுமே, அவள் என்ன ஆனான்னா விம்மி விம்மி மெய் மறந்து விம்மி விம்மி அழுதாளாம். அந்த அந்த இறைவனுடைய பாடல்களை, இறைவனுடைய தரிசனத்தில் இறைவன் அந்த நேரத்துல அப்படி மனசு உருகி கண்கள்ல நீர் வரதை நாமளே நிறைய நேரங்கள்ல அனுபவிச்சிருப்போம் இல்லையா? இதெல்லாம் பக்தியினுடைய அடையாளம். எதனால அப்படி கண்ணுல தண்ணி வருது? நமக்கு ஏதாவது துக்கமா? ஏதாவது நம்ம கேட்டு அவர் கொடுக்கலையா? அவர் ஒண்ணும் இல்ல, அவர் திட்டினாரா நம்மள? ஏன் கண்ணுல தண்ணி வருது? அந்த பக்தியினுடைய உருக்கம். விம்மி விம்மி மெய் மறந்து, அப்படி மெய் மறந்து கேட்கிறா. இந்த பாட்டை கேட்டா எப்படி இருக்கா, இறைவன் அப்படிப்பட்டவனா அப்படின்னு கேட்கிறா. விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல், போதார் அமளி, போதுன்னா மலர்கள், மலர்கள் போல பரப்பியது போல இருக்கக்கூடிய அந்த படுக்கை, அவளுடைய படுக்கை, அந்த போதார் அமளியின் மேல் எழுந்துக்கிறா. அப்படியே அந்த பாட்டை கேட்டா அவளுக்கு அப்படியே ஒரு ஆனந்தமாக இருக்கு. மெய் மறந்து அப்படியே கீழே விழுந்துடுறா. திரும்ப காதுல விழுது பாட்டு, திரும்ப எழுந்துக்கிறா. நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகாள். அவளுக்கு என்ன ஆகுதுன்னு அவளுக்கே தெரியல. அந்த அளவுக்கு நின்றும் புரண்டும் அப்படி ஒரு அனுபவத்தை அவள் அடைஞ்சா. எப்போ? காதுல இந்த பாட்டு கேட்ட உடனே. வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் இங்கன் ஏதேனும் ஆகாள். இப்படி அவளுக்கு என்ன ஆச்சுன்னு அவளுக்கே தெரியாது, அப்படி ஆயிட்டாளாம். ஏதேனும் ஆகாள் கிடந்தாள். அப்ப திரும்ப கீழே விழுந்துட்டா. இப்படியெல்லாம் இருந்தா. என்னே என்னே அவளுடைய பக்தி எப்படிப்பட்டது பாரு.
நாங்க போய் வீட்ல எல்லாம் கூப்பிடாம ரோட்ல பாடிட்டு இருந்ததை கேட்டே அவளுக்கு இப்படி ஒரு அனுபவம் வந்தது. அவளுக்கு அப்படியே மெய் சிலிர்த்துடுச்சு, மெய் மறந்து போச்சு, கண்ணுல இருந்து தண்ணி தண்ணியா வழியுது, விம்மி அழறா, சிவனே சிவனேன்னு புரள்றா, எழுந்திருக்கிறா. அப்படி ஒரு பரவசத்தை அவள் அடைகிறா காதுல கேட்டதுமே. அவளுடைய பக்தி தான் எப்படிப்பட்டது. என்னே என்னே ரெண்டு தடவை சொல்றாங்க. ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். உனக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு வர வேண்டாமா? வரலையே, நாங்க சொன்னதை காதுல கூட விழாம இன்னமும் தூங்கிட்டு இருக்கியே, உனக்கு அந்த உணர்வு வரவே வராதா? அந்த உணர்வை வர வைக்கிறதுக்காக நீ முயற்சி செய். ஏலோர் எம்பாவாய் இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பரிசு இருக்கே அது உனக்கு வேண்டாமா? இந்த மாதிரியான ஒரு உணர்வு இறைவனை பற்றி பேசின உடனே அப்படி மெய் மறக்கக்கூடிய அந்த அனுபவம், அந்த ஈடுபாடு உனக்கு வேண்டாமா? அதை நீ கத்துக்க வேண்டாமா? அதை நீ கத்துக்கோ அப்படின்னு இந்த பெண் கிட்ட சொல்றாங்க. புரியறது இல்லையா? ஒரு சேர்த்து சொல்றேன். அந்த பெண், ஒரு பெண் தூங்கிட்டு இருக்கா. ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ் வராங்க. அவங்க வந்து எழுப்ப வராங்க. எழுப்புறப்போ இந்த பெண் தூங்கிட்டு பதிலே சொல்லல. அதை கவனிக்கணும். ஏன்னா எத்தனை விதமான ஜீவன்கள் ஆத்மாக்கள் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம் இல்லையா? இந்த பாடல்ல இருக்கிற பெண் எப்படி இருக்கா? வெளியில இருந்து தட்டுறாங்க, ஆனா சத்தமே காட்டல, தூங்கிட்டே இருக்கா. அதனால இவங்க சொல்றாங்க, இப்ப காதுலயே இந்த பாட்டெல்லாம் காதுல விழுந்தாலே எழுந்திருந்துக்கணுமே, நீ வந்து நாங்கெல்லாம் பாடுறது கேட்டும் தூங்கிட்டு இருக்கியோ, ஒருவேளை உனக்கு காது கேட்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீதி வழியாக இந்த பாடல் கேட்டப்போ ஒரு பெண்ணினுடைய நிலைமை எப்படி ஆச்சு, அவளுடைய இறை அனுபவம் எப்படி இருந்தது, அவள் எவ்வளவு பரவசப்பட்டாள் அப்படிங்கிறத சொல்லி, இந்த மாதிரியான ஒரு பரிசு உனக்கு வேண்டாமா, இப்படி ஒரு நிலையை நீ அடைய வேண்டாமா அப்படின்னு சொல்லி நீ எழுந்திரு பாவாய் பரிசேலோர், இப்படி ஒரு நிலையை அடைகிறதுக்கு நீயும் முயற்சி பண்ணு, எழுந்து வா பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்ப நமக்கு இதுல இருக்கு இல்லையா, யாரையோ பாக்குறோம், அவங்க ஒரு திருப்புகழ் பாடினா, திருவாசகம் பாடினா, தேவாரம் பாடினா, ஒரு ஸ்தோத்திரங்களை படிச்சா அவங்களுக்கு மனசு உருகி போகுது. நமக்கு மனசு உருக்கல, அப்ப நம்ம மனசு கல்லா இருக்கா? அப்ப எப்படி உருக்குறது? அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்குத்தான் மணிவாசக பெருமான் நம்மளை கூப்பிடுறார். ஒரு சிலருக்கு பக்தி அப்படி உள்ளுக்குள்ள இறங்கிடுதே, ஒரு சிலருக்கு இறங்காம இருக்கே. அந்த இறங்காம இருக்கிறவங்களை கூப்பிட்டு பக்தி இப்படி உள்ள இறங்குறதுக்கு என்ன பண்ணணும்னு கத்துக்கோ, இந்த பரிசு ஏலோர் எம்பாவாய், அதை உனக்கு வேண்டாமா, அதை நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா, அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணு அப்படிங்கறத தான் இந்த பாடல்ல மணிவாசக பெருமான் நமக்கு சொல்லியிருக்கார். அடுத்த பாடல்ல ஒரு பெண் இருக்கா, அந்த பெண்ணை எப்படி எழுப்புறாங்க அப்படிங்கிறத நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம் நாளைக்கு.
ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் பூரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோரெம் பாவாய். அடுத்த பாடலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha.